அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் வீடியோ போட முடியலைங்க. வீடியோ கரெக்டாக எடிட் பண்ண முடியல, வேலை இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதனால் கரெக்டாக வீடியோ எடுத்து போட முடியல. போர்வெல்லில் ரொம்ப வேகமாக தண்ணி கீழே போயிட்டுருக்குதுங்க. வறட்சி ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரொம்ப வேகமாக தண்ணி கீழே போகுது. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் மழைநீர் சேகரிப்பு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அதாவது முந்தியெல்லாம் இருந்தது வந்து எப்படியோ காடு தோட்ட சரியாச்சு தண்ணி கீழே இறங்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுவும் நிறைய வெள்ளம் பண்ணதுனால உழவு ஓட்டாமல் தண்ணியும் கீழே சரியாக இறங்குறதில்ல. அப்புறம் டவுனுக்குள்ளே ஃபுல்லாகவே காங்கிரீட் போட்டு காரை போட்டு தார் ரோடு போட்டு மழை தண்ணி கீழே இறங்குறதுக்கே வழி இல்லாமல் போச்சுங்க. அதனால் நிறையா Borewell தண்ணி குறைஞ்சி வேஸ்ட்டாக போகுது. முடிஞ்ச வரைக்கும் மழைநீர் சேகரிப்பு பண்ணுங்க. மழைநீர் சேகரிக்கிறது நிறையா மெத்தடு யூடியூப்பில் போட்டிருக்காங்க. தெரிஞ்சவங்க அதை பாருங்கள். அப்படி இல்லாட்டியும் ஒரு சில ஐடியா நானும் சொல்கிறேன் என்னோடய அனுபவத்துலைங்க. தோட்டம் காடு அப்படின்னா பழைய Borewell இருந்துச்சுன்னா அதில் மழைநீர் சேகரிச்சிங்கனாவே உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த நிலத்தடி நீர் மட்டும் உயர்ந்துக்குங்க. ரெண்டாவது உப்பு தண்ணியாக கூட ஓரளவுக்கு நல்ல தண்ணியாக மாறிக்கும். அப்புறம் டவுனுக்குள்ளே மழைநீர் சேகரிக்கிறவங்க நேரடியாக கொண்டு வந்து போர்வெலை சுற்றி வரம் குழி பறித்து கல்லை போட்டு தண்ணி உள்ளே விடுறாங்க. அப்படி பண்ணுறது வந்து போர்வெலுக்கு கொஞ்சம் சேதாரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னா ஒரு பைப்பை போட்டு மழைநீர் தண்ணி பூரா ஒரு இடத்துல பைப்பில் வந்து சேர்ற மாதிரி போட்டு போர்வெலுக்குள்ளே எத்தனை அடியில் தண்ணி நிற்கிதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த லெவலுக்கு கொண்டு போய் அந்த மழை தண்ணி உள்ள விட்டிங்கன்னா போர்வெல்லில் அந்த சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் கரைச்சிட்டு போகாத இருக்குது, கல் உள்ள விழுகிறது இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் வேலை செஞ்சு தான் ஆகணுங்க. அப்படி செஞ்சிட்டிங்கனாவே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல தண்ணி கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது தண்ணி குறைபாடும் இருக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் மழைநீர் சேகரி செஞ்சுட்டு வாங்க. இன்றைக்கி போர்வெல்லில் மோட்டர் உள்ள சிக்கி இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு தான் போக போகிறோம். இந்த போர் மேலே வரமாட்டேங்குது நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. போர் 600 அடி, மோட்டர் மாட்டிக்க ஒரு 550 அடிக்கு பக்கமாங்க. அவங்களே இழுத்து பார்த்துருக்காங்க, மேலே வரல. அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஜாக்கி இறக்கணுண்ணா, கட்டையை வச்சு விட்டீங்களா? இறக்குண்ணா, ஜாக்கி இறக்குண்ணா. அமுத்துண்ணா, அமுத்துங்க இறங்கி. 1.25 இன்ச்சு UPVC தான் போட்டிருக்காங்க. இல்லை கள்ளக்காடு கரெக்டாக தண்ணி நின்று போச்சு. என்ன பிரச்சனை யாதுன்னு பார்க்கலாங்க. சங்கிலி மாட்டி விடணும் தானே, மாட்டி ஒரு கட்டை போட்டு விட்ருங்க.
ஒரு விஷயம் பார்க்கலாம்.
ஆனா அது என்ன வந்துடுற வள்ளின்னு கேளு. வீடியோ எடுக்கிறாரு, அண்ணாடு பேஸ்புக் பாக்குறது அவர்தான் எடுப்ப, அவர்தான் வேற. நான் போற காமிங்க அப்படின்னு அவர்தான் டெய்லி காப்போம்.
இதில் பாரு, நான் கேபிளில் உப்பு கட்டிக்குது, கப்ளிங்லேயும் உப்பு கட்டிக்குது.
போய்ப்பா.
மேலேருந்து தண்ணி ஊற்றி உப்பு கட்ட மாட்டிருக்குது. பூரா உப்பு நல்லாவே கட்டியிருக்குது. எந்த அளவுக்கு பைப்பில் கட்டிக்குன்னு
அவன்
அதுக்கு அப்படியே அதை உடச்சாக்கடை எடுத்து வச்சிரு. மறுபடி மறுபடி உள்ள எவ்வளோ
அந்த பாபுரு நிற்கமானு போயிடுது. எங்கேயா ஒரே சுத்து ஓடிட்டு வந்துடணும் போயிட்டு.
இருக்கா
ஒரு சுத்து எங்கேயும் சோளம் மேய்ச்சி வச்சுக்கிறாங்க, ஓடிட்டு வந்துடணும் போயிடுது.
கால் கண்டாட்டு நல்லாவே கட்டி வைக்குது. ம்
பரவாயில்ல, இது உடையிற மாதிரி டைப்பாக போச்சு.
ம்
இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
உடையிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி பாத்திரையாக இருக்க முடியும்.
இல்லை,
இதாக இருக்குது. காஞ்சதுன்னா இதாக இருக்குது.
காஞ்சினா
ஆமாம்,
இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாலும் எல்லாம் கட்டியாயிருக்கு.
எப்படியாவது மேலே வர மாதிரி.
தண்ணிக்குள்ளேயே இருக்க முடியும். அந்த பதமாக இருக்குங்காட்டி உடையுது.
ஏன்னா எத்தனை பைப்பு வந்துருக்குது?
18 பைக்கு.
இன்னும் எத்தனை வரணும்? ஆ,
12 13 பைக்.
ஃப்ரீ எத்தனை வருது? ஒரு 350 அடி 360 அடி மேலே வந்துருக்குதுங்க. மோட்டர் ஃப்ரீயாக வந்துட்டுருக்குது.
30 பைக் மொத்தமாக வரும்.
ஆ
30 பைக் மொத்தமாக வரும்.
ஆ மோட்டர் மேலே வந்துருச்சுங்கன்னா கரெக்டாக பாருங்கள். அது தண்ணி உறிஞ்சிற இடத்து வரைக்கும் மேலே மண் ஏறிட்டு வந்துருக்கு பாருங்க.
சரி.
அதுக்கு மேலே துருவேறின மாதிரி இருக்குது. அது பூரா சில்வராக இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளைன்னு.
ஆ
அந்த வெள்ளையேன்னு இருக்கிறத ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே இருந்ததுங்க.
மண்ணுக்குள்ள
அது மண்ணுக்குள்ளே இருந்து ஒரு வீட்டு வந்துருக்குதுங்க. அந்த தண்ணி உறிஞ்சிற இடத்து வரைக்கும் நம்பிட்டு வந்துருச்சுங்க. அதனால உங்களுக்கு தண்ணி ஓடாதுங்க.
தண்ணி ஓடாதுங்க.
ஆ ஆயிரம்.
சரி விடுங்க, வந்துடுறேன் மேடம்.
சரிண்ணா, அதுக்கு தான் மோட்டர் பம்பளை தனித்தனியாக பிரித்து விட்ருங்க.
சரி.
எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விட்ருங்கண்ணா. கொண்டு சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இறக்கிட்டு
வளர்மதி மாப்பிள்ளை வளர்மதியில் கூட போடுங்க. ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் ஆகும்.
கொண்டு சர்வீஸ் பண்ணிட்டு வந்து கொஞ்சம் மேலே தூக்கி நிறுத்திடுங்கண்ணா.
வேலை கொஞ்சம் நீட்டாக இருக்கு.
கீழே வரைக்கும் இறக்க வேண்டாங்க. நீங்கள் கீழே இறக்குனீங்கன்னா மறுபடியும் அந்த மண்ணில் போய் முட்டிக்குங்க. ஒரு 50 அடியாச்சும் கம்மியாக மாட்டிக்குங்க.
மண் மேலே விழுகுதா?
இல்லைங்க, அது மட்டத்தில் வந்திருக்குதுங்க. ஆனால் கீழே ஃபுல்லாகவே நம்பி போச்சுங்க. கீழே இறங்குறதுக்கு இடம் இல்லைங்க.
கேமரா பார்த்துக்கலாங்க.
கேமரா விட்டு பார்க்கலாங்க. நான் ஒன்றும் தெரியாதுங்க. விட்டு பார்க்குறதா பார்க்கலாங்க. பூரா சோப் போட்டுக்கிறதுக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
என்ன மேலேருந்து விழுகுதா இல்லை கீழே மட்டும் நம்பிச்சுன்னா அதோட நிறுத்திக்கலாம்.
அது தெரியாதுங்க. கேமரா விட்டு பார்க்குறதா பார்த்துக்கலாங்க. ஆனால் ஒன்றும் தெரியாதுங்க.
நம்ம இறக்குறதுக்கு பிரச்சனை இல்லை.
இறக்குறது நாங்கள் இறக்க மாட்டோங்கண்ணா.
தள்ளுறது மட்டும்.
ஆமாங்க, நாங்கள் உள்ளே சிக்கிட்டு எடுக்கிறதோட சரிங்க.
ஆனந்த ஒரு உள்ள சிக்கிறது இருக்கிறதோடு சரி.
ஏன்னா சாமான் தேத்திடலாம்ல. இங்கே இந்தளவு வந்து நின்று ஒரு வணக்கம் போட்டுண்ணா. இந்தளவு வந்து ஒரு வணக்கம் போடுங்க. சூப்பர், நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இங்கே வந்த இந்த மோட்ரு வந்து சேத்துல சிக்கியிருந்து இப்போ எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டோமுங்க. நீ அடுத்த வேலைக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கங்க. ஏதாவது வந்துன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.